எல்லாரும் அம்மா பார்த்து கும்பிட்டுக்கோங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாய் ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலக்காரி ஆத்தா ஈஸ்வரி ஏழை பிள்ளைகளுக்கு இறங்கி வரணும், கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வரணும்.
வாமா
ஆத்தா சத்தியவா கட்டுப்பட்ட தாயி என்னை பெத்தம்மா கருவறைக்கு காட்சியா வந்து வரணும்.
ஆமா வாத்தா வாதாயி வாமா வாமா வாத்தா வாதாயி வாமா நாக்கு வந்து வாசல் வாமா வாத்தா வாதாயி வாமா வாதாயி வாமா வாத்தா வாமா வாத்தா வாதாயி வாமா வாமா வாதாயி வாத்தா.
ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வாங்க, என்னை பெத்தம்மா இந்த கலியுகத்துல இந்த மக்களுக்கு வந்து நல்ல செய்ய வந்த தாய் வாங்க, என்னை பெத்த ஆத்தா மாரியாத்தா ஏழைக்கு இறங்கி வாடி தாய், என்னை பெத்தவளே ஏழைக்கு இறங்கி வாத்தா ஆத்தா ஈஸ்வரி மன உருகி வாத்தா, என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி தாய் வா.
கேளுக்கா கேளு.
கேளுமா மாய், கேளு ஆமாம் கேளு
ஆ
என்னத்தா இப்படி வந்துட்டீங்க என்னத்தா?
கேளு.
கேளு கேளு.
நான் தீர்த்து வைக்கிறேன் தாயி. உன் மனையில என்னத்தா இப்ப கொஞ்ச நாளாவே மன நிம்மதி இல்லை, சரியா?
ஆமா. ம்.
என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம பித்து பிடிச்ச மக மாதிரி இருக்க, சரியா?
ஆ. ம்.
ஒரு பாவமும் அறியல, ஆனா எனக்கு வந்து நிம்மதியா இருக்கிற வயசுல வந்து எனக்கு நிம்மதி இழந்து போய் நிக்கிறேன்னு சொல்லிட்டேன், சரியா தாயி?
ம். ஆ. ஆ.
இந்த தாய் உன் வாசல்ல வந்து நிக்கிறி, பத்தினி மரத்தை தினம் நீ சுத்தி கும்பிட்டு வணங்கி வா.
ஆ. ஆ. ஆ.
உன் கண்ணுல வந்து அவ காட்சியா கொடுப்பா.
வணங்கி வரேன். சரி.
அந்த பத்தினி தலைய உன் வாசல் முன்னாடி கட்டி விடு.
ம். ம்.
உனக்கு யார் எந்த தீங்கு செய்ய நினைச்சாங்களோ அவங்க வீட்டுக்கு திரும்பி போகும்.
ம். ம்.
போறப்ப நீ தெரிஞ்சுக்க அப்படி இந்த துண்ணூரை
ஆத்தா என்னதான் தலைமையில இப்படி விட்டுட்டியே என்னத்தா?
தீர்த்து வைக்கிறேன் தாயி. நான் தீர்த்து வைக்கிறேன்டா,
இல்லை கல்யாணத்துக்கு கல்யாணம் கல்யாணத்துக்கு
என்னத்தா மறுபடியும் அந்த நரகத்துக்கு விட்டுட்டியே தாயி. அந்த குடும்பம் உன் மாதிரி ஒரு பொண்ணு தாயி, அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியலையே என்னால.
தீர்த்து வைக்கிறேன்டா நான்.
இப்ப வந்து என் வாசல்ல கிடக்குது.
எனக்கு கோர்ட்டு நாட்டு பிரச்சனை, எத்தனை பிரச்சனையும் நான் உனக்கு வந்து.
அது
அத்தா, நீ இந்த ஜென்மத்துல எந்த பாவமும் செய்யல, நீ போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் உன்னை தொட்டு தொடர்ந்து வருது. நீ மனசறிஞ்சு யாருக்கு எந்த துரோகம் செஞ்சது இல்லை, ஆனா மன நிம்மதி இழந்து போயிட்ட. வாழ்க்கையில வந்து பிள்ளை குட்டிகள் காட்டி இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன். இல்லாட்டி என்னைக்கோ எனக்கு பிரச்சனை வந்தப்ப நானும் போய் சேர்ந்துருப்பேன். கண்ணை மூடுனா எனக்கு கண்ணுல வந்து கண்ணீர் மட்டும்தான் வருது, தூக்கம் வரல. மன நிம்மதியை இழந்துட்டு ஒரு நடபணமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாக்குறவங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு அழுகுறவங்களை பார்த்து அழுதுகிட்டு தெரியும்னு சொல்லிட்டே தாயி.
ஆமாம்.
எனக்கு மனசு வலிக்குதா, நான் யார்கிட்ட போய் சொல்லி அழுவி தெய்வமே கதின்னு உனக்கிட்டே வந்தி. ஆனா நீ இன்னும் என் கையை கொடுத்து தூக்கி விடல தாயின்னு சொல்ற.
தெரியல, எப்ப தீரும்னு தெரியல.
பதினோரு வாரம் பதினோரு வாரம் ஒரு இந்த தாய் உனக்கு அப்புறம் என்ன செய்யணும் இங்க வந்து சொல்லுபடி.
ம். பயலுக்கு எப்ப தீரும்?
வாய் திறந்து கேளு. நீ வேற கல்யாணம் பண்ணாங்க, நீ வருமானம் வீடு இல்லை,
நான் முடிச்சு வைக்கிறேன் தாயி. நான் உள்ள உரி என் ஆயுசுக்குல்ல
இதே இருக்கிற ஆண்டுக்கு வேலை பார்த்து
நான் முடிச்சு கண்ணால பார்த்து அதுட்டு பிள்ளைய மடியில போட்டு கொஞ்சிக்கிட்டே என் ஆயுசு முடியும்னு கேட்டிருக்க.
ம் நீ வருமானத்தை கொடுக்கணும்,
எனக்கு மன நிம்மதியை கொடுத்தான்னு சொல்லியிருக்க.
ம்
எனக்கு இன்னி வந்து மனசுல வேதனைப்படுத்த சேரு இல்லைன்ட்ட.
ம்
நைட்டும் பகலும் என் பிள்ளை வந்து நரகத்துல குடியிருக்குன்னு சொல்லிட்டேன்.
ம் அப்படி தான் இருக்குது.
என் பிள்ளைக்கு நிம்மதியை கொடுன்னு சொல்லிட்டேன். எனக்கு பின்னாடி என் பிள்ளைக்கு யாருமே ஆறுதல் இல்லைன்ட்ட.
ஆமாத்தா.
யாரும் ஆதரவு இல்லாம என் பிள்ளைய தனி காட்டுல விட்டுட்டு போனா என் பிள்ளை புழுவா துடிப்பான்னு சொல்லிட்டேன்.
ம் ஆமாத்தா.
என் ஆத்மா சாந்தி அடையாதுன்னு சொல்லிட்டேன்.
ம் இறந்துட்டு
எப்ப நினைச்சாலும் என் பிள்ளை குட்டியை நினைச்சிட்டே எனக்கு கண்ணீர் வருதுன்னு சொல்லிட்டேன்.
இறந்துக்கிட்டு வைக்கிறது தான் எனக்கு ஆள் இல்லை.
நல்ல வழியை காட்டி என் பிள்ளைகளுக்கு நிம்மதியை கொடுத்தான்னு கேட்டேன். ஒன்னே கதின்னு வணங்குற பிள்ளைகளை நீ தீர்த்து வச்சு காட்டணும்னு சொல்லியிருக்க தாயி.
ஆ சரி
இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன் இப்படி தாயி.
அத்தா என்னை ஓயாமல் கேட்கறது சொன்னார். அந்த பிள்ளை என் இடத்துல வந்து எனக்கு அண்ணன் தண்ணி இல்லை, எனக்கு அதுக்கு ஒரு வழியை காட்டுங்க. அது வந்து என்
நீ தீர்த்த திம்பரே குடுதாய், நான் சரி பண்ணி தரேன்.
சரி பண்ணி கொடுக்கணும். கூப்பிடுற இடத்துக்கு வேலைக்கு அது மனசை மாற்றி போத்தணும். அது மேம்படுது.
நான் தீர்த்து வைக்கிறேன். அடுத்த வருஷம் என் அக்கினியில இறங்க வைக்கிறேன் தாயி.
சரிதா.
தலையிலே இருப்பியாப்பா? அந்த கோழியை பவுத்துப்பாய். ஆ
உங்களை நம்பி தான் இருக்கேன். நல்ல வழியை காட்டி வந்து சந்தோஷம்.
இந்த தாய் உன் வாசல்ல தான் தாய் நிற்கிறேன். உள்ள உருகி நான் அம்மான்னு என் தாயை தவிர உன்னை மட்டும்தான் கூப்பிட்டுருக்கேன்னு சொல்ற.
எனக்கு ம்
நான் வேறே அம்மான்னு நான் மனசார கூட கூப்பிட்டது இல்லை தாயி. என் தாய் நீந்தே அள்ளும் பகலும் என் வாசல்ல நிற்கிறேன்னு சொல்லியிருக்க.
என்னவா?
நீ நின்று நான் கஷ்டப்படுறதை பார்க்கக்கூடாது தாயின்னு சொல்லியிருக்க. தத்துருவா வந்த தாயி என்னைக்கு வந்து என் சூலாயத்துல நீ எனக்கு காட்சி அளிச்சியோ அன்னைக்குத்தே தாயி நீங்க இருக்கேன்னு நினைச்சு நான் நம்பி இந்த மனையில இருக்கேன்னு சொன்ன மக.
ஆமாத்தா.
அந்த தாய் வந்து படிப்படியா உன் பிரச்சனையை தீர்த்து வச்சு மழை போல உன் வாழ்க்கையை மழை வைக்கிறேன் இப்படி.
நீ தான் தாய் பார்த்துக்கிறேன்னு.
அம்மா
பாவம்.
ஒரு தண்ணி என் பிள்ளை நல்லா இருக்கணும், கவர்மெண்ட் இல்லாமல் எனக்கு உடம்பு சொல்கிறதுக்கு மெயின் டாக்டராக இருக்கணும்.
நான் செய்த தொழிலை வெற்றியை கொடுத்தான்னு கேட்டிருக்க. என்னால் ஓட முடியலை தாயின்னு சொல்லிட்டேன். இந்த வயசுல நான் என்ன முயற்சி பண்ண அது பூரா பண்ணிட்டேன் தாயி, வெற்றியாக்குறது ஒவ்வொருக்கும் சொல்லியிருக்கேன்.
ம்
மனம் நொந்து இந்த இடத்துல வந்து நான் உட்கார்ந்துருக்கிட்டா நீ தீர்த்து வைப்பேன் நம்பிக்கையில நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிட்டான்னு சொல்லிட்டேன். எது நடந்தாலும் நீ செய்றேன்னு சொல்லி நான் ஏத்துக்கிட்டான்னு சொல்லியிருக்கப்பா. இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன் முடிப்பா.
ஆமாம் ஆமாம்.
அம்மா நல்லா படிக்கணும், நானூறு மார்க் எடுக்கணும்.
என் பிள்ளைக்கு படிப்பு செல்வத்தை தரிப்பா குடிப்பா.
ஆமாம் ஆமாட்டா
நான் படிக்கிறேன்.
இந்தா.
டாடி.
ம்.
அதான் நான் படிக்கணும், அதே எனக்கு ஆசை.
என்ன அமைச்சு கொடுப்பா?
அப்பதான் நான் எக்ஸாம்னு எழுத முடியும்.
நான் யார்ட்டையும் சொல்லலை, தெய்வத்திட்ட மட்டும்தான் சொல்றேன்னு சொல்லிட்டேன்.
நான்
சரியா? இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உன் கனவுல வந்து எனக்கு ஞாபகம் இருக்கா? கண்டிப்பா உன்னை தட்டி எழுப்பி உட்கார வச்சு இந்த தாய் இருக்கேன்னு சொல்லி.
ஒழுங்கா காட்டு.
சரியாப்பா?
சாமி தெரியல போட்டு.
நான் உன் வாசல்ல நிற்பேன். அம்மா நீந்தே கெதி, நான் தாயில்லாத பிள்ளை, எனக்கு தாயா இருப்பேன்னு நான் நம்பி உன்னை வணங்கிட்டு வரேன் தாயின்னு சொல்லிட்டேன். எனக்கு மன நிம்மதியை கொடுன்னு சொல்லிட்டேன். யார்ட்டையும் போய் நான் சொல்லி அழுக நாதியிலேன்னு சொல்லிட்டேன். என்னால் உடம்புக்கு நல்லா இல்லை, சுகம் நல்லா இல்லை. சரியா? ஒரு நேரத்துக்கு ஒரு உடம்புல வந்து மாற்றம் தெரியுது. என் பிள்ளைகளுக்காக இந்த பூமியில வந்து நான் வாழணும்னு சொல்றேன், அதுகளை ஆளாக்கி விடணும்னு சொல்லியிருக்கேன். சரியா? இந்த பிள்ளைகளுக்காக எனக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுத்தா இருந்த இடத்துல இருந்து பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு கேட்டிருக்கப்பா. நான் உனக்கு வெற்றியாக்கி கொடுக்குறேன் பிடிப்பா. அம்மா கை கால் சோர்ந்து குடும்பம் உன் வாசம் முன்னாடி இந்த தாயத்தை நிற்கிறேன். உனக்கு அப்பப்போ வந்து நான் காட்சியை காமிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
என்னைக்கு கனியை நாலு திசையிலையும்
இன்னொரு என்ன?
ஆமாம்.
எரிஞ்சியோ அன்னைக்கே உன் மனசுல அந்த பாரத்தை எரிஞ்சிட்ட.
ஆமாம். இறந்துச்சு.
சரியா? தாயி நீயே கெதி.
ம். ம்.
இருமங்கி பேப்பர் தரேன்.
இனிமேல் என் காலு வைத்தியத்தை தேடி போகக்கூடாது.
ஆமாம்.
என் நெத்தியில உன் திருநூறு குங்குமந்தே பூசணும்னு சொல்லியிருக்க.
ஆமாம்.
நான் வந்து பத்து போட்டு படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ம். ஆமாம்.
என் தாயோடைய வந்து மந்திரத்தை உச்சரிக்கணும், என் தாயோட திருநூறு குங்குமம் தான் என் நெத்தியில பத்தா இருக்கணும்னு சொல்லியிருக்க தாயி.
பேப்பர் பேப்பர்
ஆமாம்மா.
யாருப்பா பேப்பர் வேணும்?
இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன் முடிதாயி.
சரி.
உங்களுக்கு யாருக்கு பேப்பர் வேணும்?
தண்ணி நல்லா தண்ணி.
பேப்பர் வேணுமா?
என்னம்மா எல்லா மக்களுக்கும் இந்த குஞ்சு மூலியமாக போகிறது எல்லாத்துக்கும் சக்ஸஸ் ஆகி ஜெயிக்க வைக்கணும் தாயி. நீ போய் நிற்கணும்.
ஓம் நமச்சிவாயா.
ஆமாம், என் பிள்ளை.
ஓம் நம சிவாயா வாழ்க.
நமச்சிவாயா வாழ்க.
ஓம் நம சிவாயா வாழ்க.
நமச்சிவாயா வாழ்க.
ஓம் நம சிவாயா வாழ்க.
ஓம் நமச்சிவாயா வாழ்க.
ஓம் நம சிவாயா வாழ்க.
ஓம் நம சிவாயா வாழ்க.
நமச்சிவாயா வாழ்க.
ஓம் நம சிவாயா வாழ்க.
ஓம் நம சிவாயா வாழ்க.
ஓம் நம சிவாயா வாழ்க.
ஓம் நம சிவாயா வாழ்க.
என் பிள்ளைகளை தாயும் தகப்பனுமா இருந்து நாங்க ஆசீர்வாதம் பண்றோம்.
ஆத்தா இங்கே இருக்கா, இங்கே ஃபோக்கஸ் போட்டால் போதும்.
இந்த இடத்துக்கு வந்த பிள்ளைகளுக்கு என்னைக்குமே எல்லாமே வெற்றிதே.
அம்மா நான் காட்டுறேன்.
என் பிள்ளை இந்த தாய் தகப்பனை வணங்கி நீண்ட ஆயுளோட நிறைஞ்ச செல்வத்தோட துன்பம் நீங்கி வாழ்க்கையில எல்லாமே இன்பமா மாறி தாயி உங்க எல்லாத்தையும் இந்த தாயும் தகப்பனுமா இருந்து ஆசீர்வாதம் பண்றோம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, நீண்ட ஆயுளோட எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க. இந்த இடத்துக்கு வந்த எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றோம் தாயும் தகப்பனுமா இருந்து.
என் பிள்ளைக்கு செஞ்சு
நல்லா இருப்பா.
தலைமாயா
நல்ல சுகத்தை பார்க்கணும்.
அது புள்ள ஒரு நேரம் நல்லா அந்த மாதிரி.
வாழணும்.